திண்டுக்கல் அருகே பசுபதி பாண்டியன் கொலை வழக்கில் தொடர்புடைய பெண் தலை துண்டிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் நிறுவனராக இருந்த பசுபதி பாண்டியன் திண்டுக்கல் நந்தவனப்பட்டியில் 2010ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் தூத்துக்குடி பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் பண்ணையார் உட்பட 16 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டனர். இதில் 8வது குற்றவாளியாக நந்தவனப்பட்டியைச் சேர்ந்த 60 வயதான நிர்மலா தேவியின் பெயரும் சேர்க்கப்பட்டது. இந்நிலையில் திண்டுக்கல் EB colony David நகர் பகுதியில் நிர்மலா தேவி அடையாளம் தெரியாத நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். பிறகு தலையை மட்டும் துண்டித்து எடுத்து சென்ற கொலையாளிகள் அதை பசுபதி பாண்டியன் வீட்டில் போட்டுவிட்டு சென்றனர். இதையடுத்து நிகழ்விடத்திற்கு வந்த திண்டுக்கல் தாடிக்கொம்பு போலீசார் நிர்மலா உடல் மற்றும் தலையை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அத்துடன் கொலையாளிகளை பிடிப்பதற்கான விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். 11 ஆண்டுகளுக்கு முன்பு பசுபதி பாண்டியன் கொலை செய்யப்பட்ட செப்டம்பர் 22ஆம் தேதியான அதே நாளில் நிர்மலா தேவி கொலை செய்யப்பட்டுள்ளார். எனவே பழிக்கு பழியாக இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குவாட் உச்சி மாநாடு, ஐக்கிய நாடுகள் பொதுசபை அமர்வு ஆகிய நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் குவாட் உச்சி மாநாடு நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள வரும்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமெரிக்க அதிபர் பைடன் அழைப்பு விடுத்திருந்தார். இதையடுத்து பிரதமர் நரேந்திர மோடி இன்று விமானம் மூலமாக அமெரிக்கா சென்றுள்ளார். மாலை 6 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா சென்றடைகிறார். அமெரிக்க பயணத்திற்கு முன்பு டுவிட்டரில் பதிவிட்டுள்ள மோடி இருநாட்டு நல்லுறவு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க பயணத்தின் போது உலகளாவிய பிரச்சினைகள் மற்றும் இந்திய அமெரிக்க ஒத்துழைப்பு குறித்து துணை அதிபர் கமலா ஹாரிஸிடம் பேசியிருப்பதாகவும் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு அண்டை நாடான வங்கதேசத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி கடந்த மார்ச் மாதம் சென்றார். அதன் பிறகு தற்போதுதான் வெளிநாட்டுக்கு பயணத்தை பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய அமெரிக்க பயணத்தின் போது அதிபர் ஜோ பைடன், துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மற்றும் ஆப்பிள் நிறுவனத்தின் தலைவர் டிம் குக் உள்ளிட்டோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். கொரோனா தொடர்பாக காணொலி மூலமாக அதிபர் ஜோ பைடன் நடத்தக்கூடிய சர்வதேச மாநாட்டில் இன்று கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜப்பான் பிரதமர் யோஷிஹைட் சுகா மற்றும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஸ்காட் மோரிசன் ஆகியோரை நாளை பிரதமர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இதைத் தொடர்ந்து ஆப்பிள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி டிம் குக் உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுகிறார். பிறகு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அளிக்கக்கூடிய விருந்தில் கலந்து கொள்ளக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி துணை அதிபர் கமலா ஹாரிஸையும் சந்தித்து பேசுகிறார். வெள்ளை மாளிகையில் நாளை மறுதினம் நடைபெறக்கூடிய குவாட் மாநாட்டில் கலந்து கொள்கிறார். அதிபர் ஜோ பைடனுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அப்போது இருதரப்பு வர்த்தகம், முதலீடு மற்றும் பாதுகாப்பு குறித்து ஆலோசனை நடத்தப்படவுள்ளது. வாஷிங்டனிலிருந்து நியூயார்க்கிற்கு 25ஆம் தேதி செல்லக்கூடிய நரேந்திர மோடி ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் உரையை உலக தலைவர்கள் எதிர்நோக்கி காத்திருப்பதாக இந்தியாவுக்கான ஐநா சபையின் நிரந்தர பிரதிநிதி TS Tirumurti கூறியுள்ளார். இந்த ஆண்டு கொரோனாவிலிருந்து மீள்வதற்கான நம்பிக்கையின் மூலமாக நெகிழ்ச்சியை உருவாக்குதல் என்ற தலைப்பில் உலக தலைவர்கள் உரையாற்றவுள்ளனர். இது தவிர உலக பொருளாதார மந்தநிலை, பயங்கரவாதத்திற்கு வழங்கப்படக்கூடிய பொருளாதார உதவிகள், பருவநிலை மாற்றம், ஆப்கானிஸ்தான் விவகாரம், பாதுகாப்பு கவுன்சிலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்படும். பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்தியா திரும்புகிறார்.